மாயாண்டி சுடல 5 வயது குழந்தையாக இருந்தவர் ஆலமரம் போல வடிவத்தை எடுத்தார்.
ஆமா, வடிவத்தை எடுத்தார்.
வடிவத்தை எடுத்தா மட்டும் போதுமா?
போதுமா போதுமா.
மையானம் போகணும்னா அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்ல.
ஆமா, அதுக்கு இந்த மாதிரி இப்ப சும்மா போய் முட்டையை கொண்டு இங்கே கொண்டு போட்டு வந்துட்டாரு.
ஆமா, போடக்கூடாதுன்னு இல்லம்மா.
அப்படி போடக்கூடாது இல்லையா? அது சாமம் போல தாத்தா போவார் பாருங்க, அப்ப ஜம்முன்னு இருப்பாரு.
வேட்டைக்கு பந்தத்தை கையில பிடிச்சு அங்கிக்குள்ளாக மாட்டி அப்படி ஆண்டி மாயாண்டி போனான்னு சொன்னா
ஆமா, மாட்டி சொடல சுடுகாட்டுக்கு வாராருன்னு சொன்னா
எல்லா பேயும் பார்த்து பதறணும்.
அப்படியே பதறி ஒதுங்கி நிக்கும்.
அதே மாதிரி அப்படி நாம வடிவத்தை எடுக்க வேண்டும் என்று என் ஈசன் மகன் இந்த சுடலை ஐயா அவர் எப்படி கச்ச வரிந்து கெட்டுதார் பாருங்க.
ஆமா, எடுக்க வேண்டும் என்று இந்த சுடலை ஐயா எப்படி எப்படி கட்டுகின்றார்?
ஆண்டி மாயாண்டி அப்படியே கோபுரமா இருந்தவர் வடிவத்தை எடுக்காரு.
ஆமா, வடிவத்தை எடுக்கார்.
அவர் எப்படி இருக்கின்றார்?
எப்படி எடுக்கின்றார்?
அவர் கச்சையாது வரிந்து கட்டி
வரிஞ்சி கேட்டியே சுங்காலிட்டு சுடலை ஐயா
கருத்த கச்ச சுங்கலிட்டு என் கருத்த பாண்டி சுடலை ஐயா அவர் முன்புறத்து சுங்கலிலே அவருக்கு மோக கண்ணி அச்சரமா, அவருக்கு பின்புறத்து சுங்கலிலே ஐயா பிரம்மாதேவர் அச்சரமா, வலது பூரம் சுங்கலிலே ஐயாக்கு வைரவணி அச்சரமா, அவருக்கு இடது பூரம் சுங்கலிலே ஏ எங்களையா சுடலைக்குத்தான் அவருக்கு ஏமனோட அச்சரமா, அவர் அச்சரத்தை வரிந்து கட்டி ஆண்டி நல்ல மாயாண்டி அவருக்கு ஆனப்பந்த ஒரு கையிலே ஆண்டி நல்ல மாயாண்டி என் அழகு பிள்ளை சுடலைக்குத்தான் என் செல்ல பிள்ளை சுடலை ஐயா அவர் இருக்காரே சொருவம்மாரே அவருக்கு அதுக்கு தாடி மறுகையிலே ஐயா அறையில் ஒரு சல்லாடாமா அவருக்கு 5 மாறி வல்லையாமா அவருக்கு இடையில் ஒரு சல்லாடாமா ஏ ஈசன் மகன் சுடலைக்குத்தான் அவருக்கு 7 மாறி வல்லையாமா ஐயா உச்சியிலே குல்லாவா உச்சியிலே குல்லாவா
சுங்காலில அச்சாராமா சுங்காலிலே அச்சாராமா சுங்காலிலே அச்சாராமா சுங்காலிலே சுடலைக்கீரா அச்சாராமா வரிஞ்சி கட்டியே மாயாண்டி ஒரு கையிலே மாயாண்டியே சுடலைக்கீரா சுடலை ஐயா சொரூபம் மாறியே மறு கையிலே சல்லடமா வல்லையம்மா சல்லடமா சுடலைக்கீரா வல்லையம்மா குள்ளாவா உனக்கு குள்ளாவா
அவருக்கு உல்லாச நடையழகா அப்படியே போட் போட் போட்டா குல்லாவா ஏ சுடல ஏ போடு ராஜா என் பேச்சு மகன் சுடலே ஐயா அவர் அச்சரத்தை வரிந்து கட்டி என் ஆண்டி நல்ல மாயாண்டி அவர் அழகு சொருவம் எடுப்பாரா அவருக்கு முட்டை போல மொழி அழகா அவருக்கு முகம் நீண்ட பல்லழகா அவருக்கு வலது போல மீசையாது அவருக்கு வல்லையம் போல் நின்றிடுமா.
உல்லாசே சுடலை ஐயா வரிஞ்சி கட்டியே மாயாண்டியே எடுப்பாரா மொழியழகா பல்லழகா மீசையாது நின்றிடுமா.
இடது புறம் மீசையாது.
மீசையாது.
அவருக்கு ஈட்டி போல நின்றிடுமா.
நின்றிடுமா.
ஈசன் மகன் சுடலை ஐயா.
சுடலை ஐயா.
வீச்சருவா கையில் எடுப்பா.
கையில் எடுப்பா.
அவருக்கு வெள்ளி நல்ல பிடியருவா.
பிடியருவா.
என் கருத்த பாண்டி சுடலைக்கு தான்.
சுடலைக்கு.
அவருக்கு விளையாடும் வீச்சருவா.
வீச்சருவா.
தங்க நல்ல பிடியருவா.
பிடியருவா.
கள்ளமகன் சுடலைக்கு தான்.
சுடலைக்கு.
அவருக்கு தானாடும் வீச்சருவா.
வீச்சருவா.
சாண நல்ல பிடியருவா.
பிடியருவா.
சாண பிடியருவா.
பிடியருவா.
அவருக்கு சதுராடும் வீச்சருவா.
சாண நல்ல பிடியருவா.
ஏ சுடலை ஐயா.
சதுராடும் வீச்சருவா.
மாயாண்டி சுடல சொரூபத்தை மாத்துதாரு.
சொரூபத்தை மாத்துதாரு.
எப்படி மாத்துதாரு?
ஐயா, வேட்டி அவுந்து போச்சு.
ஆனால் என் மாயாண்டி சுடல.
ஆமா. மாயாண்டி சுடல.
நீ கட்டி விட வருவியான்னு எதிர்பார்க்காரு.
நான் போய் கட்டி விடுறேன். எங்க தாத்தாவுக்கு நான் கட்டாம யார் கட்டுவா?
அதாம்மா, நான் வேற ஒண்ணும் சொல்லலையே.
ஆமா.
ஆனால் மாயாண்டி சுடல.
ஆமா. மாயாண்டி சுடல.
அச்சரத்தை வரிந்து கட்டி.
வரிஞ்சு கட்டி.
வலதுபுறம் சுங்கலில வைரவனுடைய அச்சரமா.
வைரவனுடைய அச்சரமா.
இடதுபுறம் சுங்கலில ஏமனுடைய அச்சரமா.
ஏமனுடைய அச்சரமா.
அப்படியே முன்புறத்து சுங்கலிலே மோகக்கண்ணி அச்சரமா.
மோகக்கண்ணி அச்சரமா.
பின்புறத்து சுங்கலில பிரம்மனுடைய அச்சரமா.
பிரம்மனுடைய அச்சரமா.
கச்சை வரிந்து கட்டி கருத்த கச்சை சுங்கலிட்டு என் கருத்த பாண்டி சுடலை ஐயா.
கருத்த பாண்டி இந்த காவல்கார சுடலை ஐயா.
அவருக்கு ஆனப்பந்தம் ஒரு கையில, அதுக்கு தடி மறுகையில.
அதுக்கு தடி மறுகையில.
கத்தியுடன் கேடயம் கனகமுடனே கையில் பிடித்து.
அவர் கையிலே பிடித்து.
மாயாண்டி சுடல.
மாயாண்டி சுடல மணி விளக்கில் பிறந்த பிள்ளை.
அரையில் ஒரு சல்லடமா, 5 மணி வல்லையமா, இடையில் ஒரு சல்லடமா, 7 மணி வல்லையமா.
7 மணி வல்லையமா.
வெள்ளி பிடியருவா விளையாடும் வீச்சருவா.
விளையாடும் வீச்சருவா.
தங்க பிடியருவா தானாடும் வீச்சருவா.
ஆமா.
மாயாண்டி சுடலைக்கு.
மாயாண்டி சுடலைக்கு.
ஈசன் மகன் இந்த ஆத்தங்கர மாயாண்டி சுடலைக்கு.
இந்த கொங்கராயங்குறிச்சி ஆத்தங்கர மாயாண்டி சுடலைக்கு.
அப்படியே உருவத்தை எடுக்காரு.
உருவத்தை எடுத்தார்.
உச்சியில குல்லாவா உல்லாச நடையழகா.
உல்லாச நடையழகா.
தலையில் ஒரு குல்லாவான் தாமரக்கா மணியழகா.
தாமரக்கா மணியழகா.
தாமோதர மருமகன் உருவத்தை எடுத்து.
உருவத்தை எடுத்து.
முட்டை போல மொழியழகும், முகம் நீண்ட பல் அழகும்.
முகம் நீண்ட பல்லழகும்.
முழம் நீண்ட பல் அழகும்.
ஆமா.
அப்படியே பார்க்க பயங்கரமா வடிவத்தெடுத்தார்.
ஆமா, அப்படி பயங்கரமா இருந்தா தானே நம்மள பாக்குற ஆளு பயப்படணும்.
பார்த்த உடனே கையும் காலும் தன்னால கிட்டு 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 கிட்டுன்னு ஆட்டம் கொடுக்கணும்.
ஆட்டம் கொடுக்கணும், ஆட்டம் கொடுக்கணும்.
அந்த மாதிரி என் மாயாண்டி சுடல வடிவத்தை எடுத்து.
ஆமா.
அவர் எப்படி அவர் இருக்கும்போது.
ஆமா.
நாமளுக்கு 101 ரூபாயை 101 லட்சமாக.
ஆமா. 101 லட்சமாக.